பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்பு இறை மக்களே, பலவீனப்பட்ட இயலாத நிலையில் இருக்கின்ற அன்னை மரியாளுடைய மௌனம், அவரது விடாமுயற்சி பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவளாக மாற செய்தது. பெண் சமுதாயத்தை ஒதுக்கி வைத்த ஆண் சமுதாயத்தை ஓரம் கட்டியது. சிலுவையின் அடியிலே அவரை வரவழைத்தது. வந்த பிறகு இயேசுவும் அவரை தன் தாய் என்றும் உலகோரின் தாய் என்றும் அறிவிக்க செய்தது. பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்பு இறை மக்களே, நாம் இப்பொழுது அன்னை மரியாவை முழுமையாக நம்புகிறோமோ? அன்னை மரியாவை போல தனி ஒரு மனிதனின் மாற்றம் சமுதாயத்தின் மாற்றத்திற்கு வழிகோலும் என்று நம்புகிறோமோ? அப்போது நிச்சயமாக மாற்றம் நம்மிடையே வரும். மாறாக பழையதை நினைத்து புலம்புவதோ, சமுதாயத்தை கண்டு பயப்படுவதோ, சமுதாய மரபுகளை கண்டு ஓரங்கட்டி நிற்பதோ ஒருபோதும் விடுதலையை தராது. அன்னை மரியாள் விடுதலையின் தாய். அன்னை மரியாள் வீரப்பெண். அவள் அமைதியாக இருந்தாலும், பலவீனப்பட்டிருந்தாலும், இயலாத நிலையில் இருந்தாலும், வியாகுலங்களை சுமந்திருந்தாலும் வீரமங்கையாக கடவுளால் அறிவிக்கப்படுகிறார். எல்லோருடைய தாயாகவும் அவரை ஆண்டவர் அறிவிப்பதற்கு காரணம் தனி ஒரு மனுஷியின் போராட்டம், தனி ஒரு மனுஷியின் தாழ்ச்சி உள்ளம், தனி ஒரு மனுஷியின் தூய்மையான உள்ளம் என்னை உலகிற்கு கொண்டு வந்தது, என்னை இந்த சிலுவை மரணத்திற்கு கையளித்தது, என்னை அவருடைய பிள்ளையாக மாற வைத்தது. எனவே நான் அந்த தாயை, என் தாயை, உங்கள் தாயாக, உலகோரின் தாயாக அறிவிக்கின்றேன் என்று கூறுகிறார். அன்னை மரியாள் உலக மீட்பரின் தாய். மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்னை மரியாள் உலகோரின் தாய். மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்னை மரியாள் வியாகுலங்களை தாங்குவோரின் தாய். மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்னை மரியாள் அனைவரின் தாய். மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்னை மரியாவின் தூய்மை மிகு பெயரின் விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே அன்னை மரியாவுக்கான புகழை நாம் அறிவோம். அன்னை மரியாவுக்குரிய வணக்கத்தை நாம் செலுத்துவோம். அவள் வழியில் நாமும் விடாமுயற்சியோடு போராடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கின்ற சஞ்சலங்கள், துயரங்கள், வியாகுலங்கள், இயலாமைகள், பலவீனங்கள் அனைத்தையும் பொருட்படுத்தாமல் ஆண்டவரை நம்புவோம்.
அவரின் விருப்பத்தை நம்மில் நிறைவேற்ற நம்மை நாம் முழுவதுமாக அவரிடம் சரணாகதியாக ஒப்படைப்போம். நம்மிடம் இருக்கின்ற பணம், பலம், படை, அறிவு, திறன் இதையெல்லாம் பயன்படுத்தி ஒருபோதும் ஆண்டவரை கவர இயலாது. மாறாக தூய உள்ளம், விடாமுயற்சியோடு இருக்கின்ற நம்பிக்கை நிச்சயம் ஆண்டவரை நம்மீது திரும்பி பார்க்க வைக்கும். உலகில் எத்தனையோ பெண்கள் வாழ்ந்தார்கள், எத்தனையோ பேர் எதிர்பார்த்தார்கள், என் வயிற்றில் மீட்பர் பிறப்பாரோ, என்னுடைய குடும்பத்தில் மீட்பர் வருவாரோ என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அன்னை மரியாள் ஒருபோதும் அதை எதிர்பார்க்கவில்லை. மாறாக கடவுள் விரும்பிய வண்ணம் தூய உள்ளம் கொண்டவளாக, தூய நெறியில் வாழ்ந்தவராக இருந்தார். எனவே கடவுள் அவரை தேர்ந்து கொண்டார். அவர் வழியில் சமுதாயத்தில் மாற்றங்களை கொண்டு வர சிலுவை பாதையின் வழியிலே அன்னை மரியாவை மௌனமாக பயணிக்க வைத்தார். சிலுவையின் அடியிலேயும் அன்னை மரியாவை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் உலகிற்கு அறிவிக்க செய்தார். அதன் வழியாக அன்னை மரியாள் ஒரு வீரப்பெண் என்றும், அன்னை மரியாள் விடுதலையின் நாயகி என்றும், அன்னை மரியாள் நம்பிக்கைக்கு உரியவள் என்றும், அன்னை மரியாள் அனைவரின் தாய் என்றும் சிறப்பு பெறுகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கின்ற தோல்விகள், இயலாமைகள், சஞ்சலங்கள், வெறுப்புக்கள் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் ஆண்டவரை முழுமையாக நம்புவோம். நிச்சயம் நம்மை அவர் உயர்த்துவார். அன்னை மரியாவை உயர்த்தியதைப் போல, அன்னை மரியாவின் பெயரை மாட்சிக்குரியவராக மாற்றியதைப் போல நம்மையும் நிச்சயம் ஆண்டவர் உயர்த்துவார். நாம் நம்மை முழுவதும் அவரிடம் சரணாகதியாக ஒப்படைப்போம். ஆமேன். மரியே வாழ்க.